வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஷ்யூ பனாரசி. பனாரசி டிஷ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சாரி தான் பார்க்க போகிறோம். கலர்ஸ் எல்லாமே ஒயிட் கிடையாது, கலர்ஸு சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி போட்டிருக்கிறோம், இது இப்போ வந்திருக்குது. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா தான். ஜாயிண்ட் கிடையாதுமா, ஃபுல் சாரி வெறும் 350 ரூபா தான். ஒரு சில சாரியில் வந்து ப்ளவுஸ் தனியாக வரும், ஒரு சில சாரியில் ரன்னிங்கில் வரும். எதில் எப்படி வரும்னு தெரியாது. கலர்ஸ் டிசைன்ஸ் காட்டுறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் மினிமம் 2 சாரி கூட வாங்கிக்கோங்க. 2 சாரிக்கு 700 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 800 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி போட்ட அந்த ஒயிட் சாரி மறுபடியும் ரிப்பீட் போட்டால் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க. என்ன ஒன்று, கொஞ்சம் அந்த நெல்லை குமரி மாவட்ட மக்கள் தான் கொஞ்சம் மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மழை இதனால வந்து சரியாக டவர் கிடைக்கல, போகல வரலன்ட்டு நிறையா சகோதரிகள் இல்லைன்னா இன்னும் நிறைய எனக்கு ஆர்டர் வந்திருக்கும். அந்த நெல்லை மாவட்டம் குமரி மாவட்டம் ஆர்டரு டோட்டலாக கேன்சல் ஆயிடுச்சு. கடவுள் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா ஒரு கிருபை செய்யட்டும். ஏன்னா ரொம்ப சென்னையோட அவங்களுக்கு தான் ரொம்ப பாதிப்பு அதிகம். இன்னொன்று வந்து இந்த கொரியர் அனுப்பிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியா மழைன்றனால ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும், டிலே ஆகி தான் வரும் கொரியர்ஸு. அது ஒரு 3 நாள் பாருங்கள். 3 நாளைக்கு மேலே வரலைன்னா நீங்கள் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், நான் ஆஃபீஸில் கேட்டு சொல்கிறேன். கலெக்ஷன் பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் சும்மா செம்மையாக இருக்குது. டிஷ்யூ சாரிம்மா, இது ரொம்ப அருமையான கலெக்ஷனு. இது பனாரசி டிஷ்யூ. இது வந்து showroom rate 1000 rupees, above 1000 rupees. இது சின்ன மைனர் டிஃபெக்ட். இதில் வந்து ஒரு பீஸில் மட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும் சாரி. இது வந்து சுங்கு போடுறது, எல்லா சாரிலையுமே இந்த மாதிரி முந்தானையில் இந்த மாதிரி வரும். இது வர்றது சுங்கு, அது என்ன சொல்றது, சுங்கு போடுறது. இது வந்து நூலை பிரித்து விட்டு சுங்கு போட்டுக்கலாம், இல்லைன்னா வெட்டி விட்டு ஓரம் தச்சுக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்கும், பார்ட்டி வேர் சாரி. இது கொஞ்சம் சுருக்கமாக தான் இருக்கும், பண்டலில் வந்தனால ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் தனியாக இந்த மாதிரி வரும், ஒரு சில சாரியில் ரன்னிங்கில் வரும், ரன்னிங் ப்ளவுஸ் வரும். அதனால என்ன பய அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. உங்களுக்கு இதில் நான் ஏன்னா இது லாட்டில் வர்றது இப்படி தான் வரும். இன்னொன்று வந்து சொல்லிக்கிறேம்மா, சுருக்கமாக தான் இருக்கும் சாரி. நீங்கள் ஒன்ஸ் அயன் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணுன்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒன்ஸ் ஒரு 20 ரூபா கொடுத்து அயன் பண்ணிட்டீங்கன்னா இந்த சாரியோட லுக்கே வேறு லெவலில் வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இதோட ரேட்டு 350 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பனாரஸ் பட்டு மாதிரி இருக்குங்க, பனாரஸ் பட்டு மாதிரி இருக்குது. இதெல்லாம் பனாரஸ் பட்டெல்லாம் கிட்ட நிற்காது, அந்த மாதிரி இருக்குது. டபுள் சைடு பார்டர். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் முந்தானை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க முந்தானை. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் முந்தானை. எல்லாத்துலேயுமே இந்த நூல் என்னடா நூல் வருதுன்னு பார்க்காதீங்க, இது சுங்கு போடுறது சைடில். இது ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும்.
இதில் ப்ளூவில் வந்து ரெண்டு கலர் இருக்குமா, இந்த கலர் ஒன்று, அந்த கலர் ஒன்று. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, டார்க்காக தெரியுதா லைட்டாக தெரியுதா தெரியல. நேரில் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு இது வெறும் 350 ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் சாரி டைப். இது சூப்பராக இருக்குது. இது கலர்ஸு ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாதீங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இது வந்து கத்வால் காட்டன். கத்வால் காட்டன் நம்ம ஏற்கனவே போட்டது தான். இது வந்து 450 ரூபாயில வந்த சாரி. உங்களுக்காண்டி இது இப்போ 350 ரூபாயில வந்திருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இது பியூர் டிஷ்யூ, சும்மா செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க, கான்ட்ராஸ்ட் பார்டர் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி சாரீலாம் ரேர் பீஸு கிடைக்காது. நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் வேர் பண்ணலாம். ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, வெறும் 350 ரூபா தான். நம்ம சகோதரர்களுக்காக வேண்டி நம்ம எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் போடுறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸு. இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா சுருக்கமாக இருக்குது. இது பண்டலில் வந்த சுருக்கம், அதனால தான். இல்லைன்னா இது வந்து உங்களுக்கு சுருக்கமாக இருக்காது. நீங்கள் ஒன்ஸ் அயன் பண்ணிட்டீங்கன்னா இதோட லெவலே வேறு மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 350 ரூபா தான். இது நீங்கள் 400 ரூபா 500 ரூபா கூட நான் போடலாம், நீங்கள் வாங்குவீங்க தாராளமாக. இருந்தாலும் நம்ம சகோதரிகளுக்காக வேண்டி நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் போடுறோம். இங்கே பாருங்கள், 350 ரூபாய்க்கு ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். இதெல்லாம் டிஷ்யூ ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. கலெக்ஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. முன்னாடியே புக் பண்ணுற சகோதரர்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் அடுத்தடுத்து கேட்டிங்கனாக்க இருக்காது. என்ன பை இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு கோச்சுக்கிறாங்க. இப்போ 9 மணிக்கு அப்லோட் பண்ணுறோம்னா அதிகபட்சம் 10, 10:30க்கெல்லாம் சோல்ட் அவுட் ஆயிடுது. நம்ம சகோதரிகள் எல்லாருமே எடுத்துடுறாங்க. நீங்கள் அதுக்கு பிறகு கேட்டிங்கனாக்க இருக்காது. அதனால சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு பிறகு வேணால் காலையில் இது பண்ணுறவங்க வீடியோ காலில் பாருங்கள், இருக்கிறத காட்டுறேன், பார்த்து எடுத்துக்கங்க. எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்னால் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை, இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிஷ்யூ பனாரஸ்மா, டிஷ்யூ பனாரஸ் ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸு, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. டிஷ்யூ பனாரஸ் இது வெறும் 350 ரூபா தான். இங்கே பாருங்கள் கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பரான கலர்ஸ். எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்ஸ். இந்த வாட்டி வந்திருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே சும்மா மிரட்டலான கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. டைமிங்கு தான் வரும். நீங்கள் ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது, ஷேர் ஆட்டோஸ்லாம் வந்துருங்க.
நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம வீக்லி 3 வீடியோ 4 வீடியோ அப்லோட் பண்ணுவோம். டிஃப்ரெண்ட் ஐட்டமாக தான் இருக்கும், நல்லா யூனிக்கான ஐட்டமாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம கடை ஹோல்சேல் கடை, அதனால எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே போடுறோம். பார்த்து வேணுங்கிற சகோதரி டக்கு டக்குன்னு எடுத்துக்கலாம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 350 ரூபா தான். இந்த பாருங்க, ஸ்டாக்கு லிமிட்டெட் ஸ்டாக்கு தான், ஜாஸ்தி வரல, கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் டக்கு டக்குன்னு புக் பண்ணுங்கள். புக் பண்ணக்கூடிய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா ஆர்டர் கேட்குறீங்க இருக்கா பாயின்னு, இருக்குங்க, பணம் போட்டு அட்ரஸ் அனுப்புங்கன்னு சொன்னால் ஒரு சில சகோதரிகள் அதுக்கு பிறகு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க. எதுக்கு ஆர்டர் போடுறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் தயவுசெய்து இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் டக்குன்னு வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சி விட்ருங்க. இல்லை பாய் நான் காலையில் தான் அனுப்புவேன், காலையில் தான் பண்ண முடியும்னா அது வந்து மெசேஜ் பண்ணி சொல்லிடுங்க, காலையில் எடுத்துக்கிறேன் நீங்கள் ஹோல்டு பண்ணி வைங்க அப்படின்னு. அதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, இதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நம்ம இருக்குது இல்லை இருக்குது இல்லைன்னு மெசேஜ் பண்ணிடுறோம், அப்புறம் சரியான ஒரு இது பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் கொஞ்சம் குழப்பமாயிருது. இன்னொன்று வந்து நீங்கள் ஆர்டர் போடுங்கம்மா, போட்டு வாட்ஸ்அப்லேயே வாய்ஸ் மெசேஜ்லேயே போடுங்க. தயவுசெய்து யாரும் கால் பண்ணாதீங்க. ஏன்னா நைட்டு 12 மணி 1 மணிக்கு கூட ஃபோன் வருது. நம்ம ஃபோன் அட்டன் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, பண்ணிடுவேன். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஒவ்வொருத்தருக்காக மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இருக்குது இல்லை போடுங்க போடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். யார் யாருக்கு என்னென்ன அப்படின்னு ஆர்டர் வைஸ் பார்த்துக்கிட்டு இருப்பேன். நீங்கள் ஃபோன் பண்ணும்போது டக்குன்னு அந்த நம்பர் மாறிடும், எனக்கு புரியாது எந்த நம்பரை பார்த்தா யாருக்கு ரிப்ளை பண்ணால் யாருக்கு ரிப்ளை பண்ணலன்னு. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. தயவுசெய்து வந்து ஃபோன் பண்ணாதீங்க, நீங்கள் வாய்ஸ் மெசேஜ்லேயே போடுங்க. இந்த சாரீ வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தறி விட்டுருக்கு, ரொம்ப பெருசாக தறி விட்டுருக்கு. இது வேணுங்கிற சகோதரி 250 ரூபாய்க்கு தர்றேன், எடுத்துக்கோங்க. இது ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் தைக்கணும்னா தைச்சிக்கலாம். இது ஒன்று மட்டும் தனியாக வைக்கிறேன், இது ஒன்று மட்டும் 250 ரூபாய்க்கு தர்றேம்மா. இது கண்ணுக்கு தெரிஞ்சு டேமேஜாக இருக்குது, அதனால் கொடுக்கக்கூடாது. மிச்சப்படி தெரியலன்னா நம்ம பரவாயில்ல சொல்லிக்கலாம், கண்ணுக்கு தெரிஞ்சு டேமேஜாக கொடுக்க மாட்டோம். இதெல்லாம் வந்து கத்வால் காட்டனில் வந்தது, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதுவும் அந்த ரேட்டு தான், வெறும் 350 ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையான யூனிக்கான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 350 ரூபா தான். அப்புறம் இது பாருங்க, இது ஒரு லாட்டு போட்டோம், நிறைய சகோதரிகள் எடுத்தாங்க. இது கொஞ்சம் ரெண்டே ரெண்டு கலர் இருக்குது, வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று. அது சொல்ல மீட்ரு சொல்ல மறந்துட்டேன். இந்த சாரீ எல்லா சாரியுமே நான் காமிச்சது ப்ளவுஸோட சேர்த்து 6 மீட்ரு. ஃபேட்டாக இருக்கிறாக்கா ப்ளவுஸ் வெட்டாதீங்க, ப்ளவுஸோட சேர்த்து 6 மீட்ரு. மீடியமாக இருக்கிறவங்க ப்ளவுஸ் வெட்டிக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. இதில் 3 கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ், கலம்கரி டிசைன்ஸ் பாருங்கம்மா. இன்னைக்கு நம்ம பார்த்தது டிஷ்யூ பனாரசியில் பார்த்துருக்கோம். டிஷ்யூ பனாரசியில் கலர்ஸ் ஒயிட் கிடையாது, tissue Banarasi colours saree, full saree, அதுவும் ஜாயிண்ட் சாரீ கிடையாது. வெறும் 350 ரூபா தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. மினிமம் 2 சாரிக்கு மேலே எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. 2 சாரிக்கு பார்த்தீங்கன்னா 700 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 800 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டு விடுங்க. பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழைனால கொரியர் கொஞ்சம் ஒரு சில மழை பெஞ்ச ஏரியாலாம் முன்ன பின்ன டிலே ஆகும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. மினிமம் 3 நாள் பாருங்கள், வரலைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், நான் என்னன்னு பார்த்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த சகோதரர்களுக்கு மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றிம்மா.